ராதே கிருஷ்ணா. ஹரி சர்வோத்தம வாயு ஜீவோத்தம. சென்னையிலிருந்து பெங்களூர் போகும்பொழுது ஓல்டு மெட்ராஸ் ஹைவே சித்தூர் தாண்டினவுடனே மூலபகிலு அப்படின்னு ஒரு இடம், முல்பகல்னு சொல்கிறோம். அந்த இடத்துல இருக்கக்கூடிய அழகான நரசிம்ம தீர்த்தம் இது. ஸ்வயம் கங்கையே ஸ்ரீபாதராஜருக்காக இந்த இடத்துல ஆவிர்வவிச்சிருக்கா. இங்கே ரொம்ப அழகான ஒரு நரசிம்மருடைய கோவில் இருக்குது. அக்ஷோபிய தீர்த்தர் தன்னுடைய கையில் இருந்த கரித்துண்டை கொண்டு பாறையில் வரைய அந்த பாறையிலிருந்து ஸ்வயம்புவா ஆவிர்பவிச்ச நரசிம்மர் இங்கே உள்ள இருக்கார். வியாசராஜர் பன்னிரெண்டு வருஷம் இங்கே அவ்வளவு அழகாக தபஸ் பண்ணியிருக்கார். வியாசராஜர் பிரதிஷ்டை பண்ண ஆஞ்சநேய மூர்த்தியும் உள்ள இருக்கார். வியாசராஜர் அழகாக தபஸ் பண்ண அந்த குகை இங்கே இருக்குது. ஸ்ரீபாதராஜர் அவருடைய ஜீவசமாதி பிருந்தாவனம் இங்கே தான் உள்ளே இருக்குது. ரொம்ப விசேஷமான ஒரு ஸ்தலம் இந்த முல்பகல் ஸ்ரீபாதராஜ மடம். அந்த நரசிம்மர் அவ்வளவு விசேஷமாக இருக்கார். உள்ள ஆஞ்சநேய மூர்த்தி அத்தனை காம்பீரியமாக இருக்கார். அந்த ஸ்ரீபாதராஜருடைய மூல பிருந்தாவனத்தில் உட்காந்துனா அப்படி ஒரு எப்படி மந்திராலயத்தில் சுவாமி ராகவேந்திரருடைய ஆனந்தத்தை அனுபவிப்போம், அந்த ஆனந்தம் இங்கேயும் இருக்குது. ஸ்ரீ வியாசராஜரே பன்னிரெண்டு வருஷம் ஸ்ரீபாதராஜரிடத்துல வேதாந்த விஷயம் கத்துண்டார். அவ்வளோ விசேஷமான ஒரு ஸ்தலம், கட்டாயம் வந்து சேவிக்கணும். ராதே கிருஷ்ணா.